அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுண்டல் தாங்க செஞ்சுருக்கேன். இப்போ இந்த சுண்டலை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் சுண்டல் எடுத்திருக்கேங்க. இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இப்போ காலைல எடுத்து நல்லா கழுவிட்டு இதில் வந்து இது முங்குற அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி விட்டுட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ இதில் இதை வந்து ஒரு 6 விசில் வந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதை நான் வந்து அடுத்து வேக விட்டுட்டு எடுத்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பார்க்கலாம். இது கை விட்டு ஒரு சுண்டல் எடுத்து இப்படி நசுக்கும் போது இது வந்து சட்டுன்னு வந்து அமுங்கணும். இந்த மாதிரி நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து 2 காஞ்ச மிளகா, அடுத்து கொஞ்சமாக தேங்காய். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு மூணையும் கொரகொரப்பாட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, தண்ணி விடக்கூடாது. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கடுகு, ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு 3-4 பல்லு பூண்டு நல்லா தட்டிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இப்போ அதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், மிளகாத்தூள், கருவேப்பிலை, இந்த மூணையும் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் எண்ணெயில் லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சுண்டலை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நிற்கக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் நல்லா வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லியத்தில் தூவி சுண்டலை வந்து இப்போ இறக்கிடலாம். ரொம்ப வதக்கக்கூடாது, அப்புறம் சுண்டல் வந்து ஹார்டாகிடும். அதனால் ஒரு 30 செகண்ட் கிளறுனா போதும். இப்போ இதை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.